Tirunelveli மாவட்டத்தில் உள்ள கல்குவாரிகளில் ஈ-பாஸ் முறையில் மிகப்பெரிய முறைகேடு நடைபெறுவதாக அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்குவாரிகளால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை ஆவணப்படுத்தும் மக்கள் சந்திப்பு நிகழ்வை அறப்போர் இயக்கம் சார்பில் பாளையங்கோட்டை கொக்கிரக்குளத்தில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. வழக்கமாக அரசு சார்பில் நடத்தப்படும் கருத்து கேட்பு கூட்டங்களைப் போல அல்லாமல் மக்களின் பாதிப்புகளை நேரடியாக பதிவு செய்து அரசுக்கு கொண்டு செல்லும் நோக்கில் இந்த நிகழ்வு அறப்போர் இயக்கத்தால் முன்னெடுக்கப்பட்டது. இதில் பேசிய அறப்போர் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஜெயராமன் அதிர்ச்சியூட்டும் தகவல்களை வெளிப்படுத்தினார். கல் குவாரிகளுக்கான இ பாஸ் நடைமுறையில் முறைகேடு நடைபெறுவதாக ஜெயராமன் கூறிய குற்றச்சாட்டுக்கு கல்குவாரி உரிமையாளர்கள் மறுப்பு தெரிவித்தனர். அதற்கு விளக்கமளித்த ஜெயராமன், இ பாஸ் முறை என்பது எப்போது சரியாக வேலை செய்யும் என்றால் குவாரியிலிருந்து வரும் லாரியின் இ பாஸில் உள்ள தனித்துவ எண்ணை எடைப்பாலத்திலும் பின்னர் சோதனைச் சாவடியிலும் தனித்தனி அமைப்புகளில் பதிவு செய்து சரிபார்க்க வேண்டும் என்றும், அப்படி செய்தால் ஒரு பாஸை மீண்டும் பயன்படுத்த முடியாது என்றும் தெரிவித்தார். ஆனால் இந்த நடைமுறை சரியாக பின்பற்றப்படுவதில்லை என்றும், ஒரே பாஸை வைத்து ஐந்து முறை கூட லாரிகள் செல்கின்றன என்று அவர் குற்றம் சாட்டினார். ஒரு ஆண்டில் அறுபதாயிரம் கனமீட்டர் மட்டுமே எடுக்க அனுமதி பெற்ற இடத்தில் ஐந்து முதல் ஆறு லட்சம் கனமீட்டர் வரை வெட்டி எடுக்கிறார்கள் என்றும் அவர் கூறினார். இது ஒரு சிறிய விதிமீறல் அல்ல, இது ஒரு மிக கடுமையான குற்றம் என்றும் அவர் கூறினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படியே ஐம்பத்தி நான்கு குவாரிகள்ல ஐம்பத்தி மூன்று குவாரிகள் சட்டவிரோதமாக கற்களை வெட்டி எடுத்துள்ளார்கள் என்பது அரசாங்கத்துடைய அறிக்கை. இது வந்து அப்பொழுது ஆட்சியராக இருந்த விஷ்ணு அவர்களே நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த ஆவணத்திலேயே உள்ளது. அப்போ கிட்டத்தட்ட அனைத்து குவாரிகளும் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக வெட்டி எடுக்கிறார்கள் என்பதுதான் தெரிய வருகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த நிலைமை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பார்க்கும் பொழுது ஐம்பத்தி நான்கு குவாரிகள் இயங்கிக் கொண்டிருந்த நிலையிலிருந்து நூத்தி இருபது குவாரிகளுக்கு மேல் திருநெல்வேலியில் இயங்குவதற்காக அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. அப்ப கிட்டத்தட்ட நூத்தி இருபது குவாரிகளுக்கு இரண்டு மடங்காக அதிகரிக்கும் பொழுது இன்னும் இதோடைய பாதிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பதை தான் நாம் பார்க்கிறோம்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அடைமிதிப்பான்குளம் விபத்திற்கு பிறகு அரசு நடத்திய ஆய்வில் ஐம்பத்து நான்கு குவாரிகளில் ஐம்பத்து மூன்று குவாரிகள் விதிமீறலில் ஈடுபட்டது கண்டறியப்பட்டு இருநூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது என்றார். ஆனால் சட்டவிரோதமாக மேல்முறையீடு செய்யப்பட்டு அந்த அபராதம் வெறும் பதினான்கு கோடி ரூபாயாக குறைக்கப்பட்டது என்றார். இதுவே இந்த விஷயத்தில் உள்ள பல அழுத்தங்களை காண்பிக்கிறது என்றார்.
தங்களை விட உள்ளூரில் கல்குவாரி பிரச்சினைக்கு எதிராக குரல் கொடுக்கும் மக்கள்தான் அதிக மிரட்டல்களை சந்திக்கிறார்கள். ஆதாரங்களுடன் சட்டரீதியாக போராட தயாராக இருக்கிறோம் என்று ஜெயராமன் தெரிவித்தார். இந்நிலையில் திடீரென சிலர் கும்பலாக கூட்டத்திற்குள் நுழைந்து கூட்ட ஒருங்கிணைப்பாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கல்குவாரி தொழிலுக்கு ஆதரவாக இருக்கும் தங்களையும் ஒரு தரப்பாக அமர வைத்து தங்களது கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அவர் எப்படி சார் முதல்ல சொல்லலாம்? நீங்க சொல்லுங்க. இவர் ஓனர்ட்ட யார்ட்டையும் பேசிருக்காரா? குவாரி ஓனர்ட்ட இது வரைக்கும் ஏதாவது பேசுங்க, எக்ஸ்பிளனேஷன் கேட்டுருக்காரா? இவரா ஒரு முடிவு எடுத்து இவரா இது பண்ணிட்டு நாலு பேரை கூப்பிட்டு வச்சுட்டு நீங்க பேசிட்டு குவாரி ஓனர் திருடன் எப்படி சார் சொல்லலாம்?
சரி, உங்க சார்புல
எங்க சார் சார் முதல்ல you should apologize for him sir. எதுவுமே விசாரிக்க விசாரிக்க எப்படி சார் சொல்லலாம்? யூடியூப்ல அத்தனை பேர் பாத்துருக்காங்க. எப்படி சார் திருடன் சொல்லலாம்? குவாரி ஓனர் திருடன் எப்படி சார் சொல்லலாம்?
சரி சார், அது அவர்.
தமிழ்நாடு ஃபுல்லா எந்த குவாரிக்கு போய் அவர் போயிருக்காரு சார்? திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் குவாரி ஓடுதா? ராதாபுரம் அண்ணாமலை ரெண்டு இதை மட்டும் தான் பேசுறாரு. Because ரெண்டுமே belongs to the particular community. அது மட்டும் தான் கார்னர் பண்றாரு அவரு.
இதனால் அங்கு வந்த பாளையங்கோட்டை காவல்துறையினர் எந்தவித அனுமதியும் பெறாமல் ஏன் கூட்டம் நடத்துகிறீர்கள் என்று அறப்போர் இயக்கத்தினரிடம் கேள்வி எழுப்பினர். ரகளை சம்பவம் தொடர்பாக புகார் அளிக்குமாறு கூறிய நிலையில் தங்களிடம் எந்த விதமான கருத்தும் கேட்காமல் அவதூறு பரப்பும் விதமாக பேசும் அறப்போர் இயக்கத்தினர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறி போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தனர். போராட்டம் கைகலப்பாக மாறியதை அடுத்து கூட்டத்தில் இருந்த மைக்குகளையும் மேசைகளையும் கல்குவாரி உரிமையாளர்களின் ஆதரவாளர்கள் தூக்கி எறிந்தனர். ஊழல் புகார்கள் அதிகம் எழுந்து வரும் விளம்பர திமுக ஆட்சியில் எதிர்ப்பு இல்லை என்றால்தானே ஆச்சரியப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் விமர்சனங்களை முன்வைக்கின்றனர்.